அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். பிரம்ம முகூர்த்தத்தின் சிறப்புகள் என்னென்ன? இந்த குறிப்பிட்ட நேரத்தில் விளக்கேற்றி வழிபாடு செய்ய சொல்வது ஏன்? குளிக்காமல் பூஜைகள் செய்யலாமா? விளக்கு ஏற்றலாமா? வயதானவர்கள் என்ன செய்யலாம்? வாங்க இதுக்கான விடைகளை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். எப்போதுமே பெண்கள் விடியற் காலையிலேயே எழுந்துவிட வேண்டும். பிரம்ம முகூர்த்தத்தில் கண் விழித்து யார் முகத்தையும் பார்க்காமல் வாய் கொப்பளித்து விட்டு சிறிது குளிர்ந்த நீர் குடித்து விட்டால் லக்ஷ்மி கடாட்சம் எப்போதும் வீட்டில் கிடைக்கும் என்று பெரியவங்க சொல்லுவாங்க. ஏன்னா இந்த நேரத்தில்தான் தேவர்களும் பித்திருக்களும் வீடு தேடி வருவாங்க என்பது நம்பிக்கையாகும். அது மட்டுமல்ல, பிரம்ம முகூர்த்தத்தில்தான் லக்ஷ்மி தேவி வீதி வலம் வருவதாக நம்பப்படுகிறது. எந்த வீட்டில் விளக்கேற்றி வைத்திருக்கிறார்களோ அந்த வீட்டில் லக்ஷ்மி தேவி நுழைவாள் என்பார்கள். இதன் மூலம் மகாலட்சுமியின் அருளும் ஆசியும் கிடைக்கும். இதற்கு அறிவியல் காரணமும் உள்ளது. பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்லப்படும் இந்த விடிகாலை நேரத்தில் காற்று மண்டலம் மிகவும் தூய்மையாக இருக்கும். இந்த தூய்மையான காற்றை சுவாசிப்பது உடல் ஆரோக்கியத்துக்கு நன்மை பயக்கும். தூங்கி எழுந்து வாசற்கதவை திறக்கும் போது மகாலட்சுமியை வருக என்று 3 முறை சொல்லி கதவை திறங்க. காலை 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள் வீட்டு வாசல்ல சாணம் தெளித்து அரிசி மாவினால கோலம் போடுங்க. ஒரு சிட்டிகை மஞ்சளை நீரில் கலந்து குளிப்பதால் விஷ்ணு பகவான் பிரகஸ்பதியின் அருள் விலகாமல் இருக்கும். ஆனால் காலையில் பலரால் குளிக்க முடியாத சூழல் ஏற்படலாம். உடல்நிலை கோளாறு, தண்ணீர் பிரச்சனை உள்ளிட்ட பல சூழல்கள் ஏற்படலாம். ஊட்டி, கொடைக்கானல் போன்ற மலை பிரதேசங்களிலும் இந்த பிரச்சனை ஏற்படலாம். இது போன்ற நேரங்களிலும் குளித்துவிட்டு தான் விளக்கேற்ற வேண்டுமா? குளிக்காமல் விளக்கேற்றி பூஜை செய்தால் பலன் கிடைக்குமா என்ற சந்தேகம் பலருக்கும் எழலாம். உடல்நிலை காரணமாக குளிக்க முடியாதவர்கள் பல் துலக்கி கைகால் முகத்தை சுத்தமாக கழுவி விட்டு வந்து பூஜை அறையில விளக்கேற்றுங்க. பிறகு நெற்றியில் திருநீறு பூசிக்கொண்டு வழக்கமான வேலைகளில் ஈடுபடுங்க. இதில் வயதானவர்களாக இருந்தால் முடிந்தவரை கண்டஸ்நானம் எனப்படும் கழுத்தோடு குளித்த பிறகு பூஜிப்பது நல்லது. ஒருவேளை அதுவும் முடியாத நிலையில் கை கால்களை தூய்மை செய்த பிறகு ஆடை மாற்றி ஆண்கள் திருநீரும் பெண்கள் மஞ்சள் நீரை தலையில் தெளித்து கொண்டும் பூஜை செய்யலாம். ஆனால் இது தீட்டு காலங்களுக்கு பொருந்தாது. அதே போல மந்திரங்கள் உச்சரித்து பூஜை செய்ய வேண்டும் என்றாலோ அல்லது பரிகாரத்திற்காக விளக்கேற்றி பூஜை செய்ய வேண்டும் என்றாலோ பிரம்ம முகூர்த்த என்றில்லாமல் எந்த நேரத்திலும் கட்டாயம் குளித்துவிட்டு தான் விளக்கேற்றணும்.
அதே போல குறிப்பிட்ட நாள் விரதம் இருக்க நேரிட்டாலும் உடலுக்கு மட்டும் குளித்துவிட்டு தான் வழிபாடுகளை மேற்கொள்ள வேண்டும். விரதம் ஆரம்பிக்கும் நாள், விரதம் நிறைவு செய்யும் நாட்களில் மட்டும் தலைக்கு குளிக்கலாம். அதே போல பிரம்ம முகூர்த்தம் இல்லாமல் வழக்கமான நாட்களில் குளிக்காமல் விளக்கேற்றலாமா என்ற சந்தேகமும் வரலாம். திருமணம் ஆகாத கன்னியர், வயது முதிர்ந்த பெண்கள் குளிக்காமல் விளக்கு ஏற்றலாம். ஆனால் தாம்பத்திய வாழ்வில் உள்ளவர்கள் குளித்த பிறகே விளக்கேற்ற வேண்டும். குளிக்காமல் சாமி கும்பிடலாம். அதே போல காலையில் எழுந்தவுடன் கை கால் கழுவி நெற்றியில் திருநீறு பூசலாம். ஆனால் காலையில் விளக்கேற்றி பூஜை செய்பவர்கள், கோயில் வழிபாடு செய்பவர்கள் அவசியம் குளிக்க வேண்டும். ஸோ இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தை தவறவிடாது தினமும் உங்கள் வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்து இறைவன் அருள் பெற்று ஆரோக்கியமாக வளமாக வாழுங்க. வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.